Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai Tv.
உடலும் உள்ளமும் உறுதி பெற ஆசனமே நம் ஆரோக்கியம்.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. சாய் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நம்ம எளிமையான யோகாசனங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக அமைதியாக வாழக்கூடிய ஆசனங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆசனம் பர்வட்டாசனம். இந்த பத்மாசன வரிசையிலே நம்ம ஒவ்வொரு ஆசனங்களாக பார்த்துட்டு வரோம். மிக அருமையான பலனை கொடுக்கக்கூடியது. நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள் பார்த்திங்கன்னா கழுத்து முதுகு வலி, இல்லை நடு முதுகு வலி, இல்லைன்னா அடி முதுகு வலி, இந்த மூன்று வலிகளில் நிறைய நபர்கள் கஷ்டப்படுறாங்க. பல வகையான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்தால் கூட அவங்களுக்கு அந்த வலி அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ உடம்பில் ஒரு வலி இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய காரணம் என்ன, மூல காரணம், அதை நம்ம ஆராய்ந்து பார்த்தால் அதற்குரிய வழிமுறைகளை நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வலியெல்லாம் ஓடி போகும். ஸோ மூன்று வகையான வலிகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம் தான் பர்வட்டாசனம். ஸோ இந்த ஆசனம் அடிமுதுகு வலி, நடுமுதுகு வலி, கழுத்து முதுகு வலி மூன்றினுடைய வலிகளையும் முழுமையாக ஒரு நிவாரணம் கொடுக்கின்றது. பொதுவாக மனிதனுடைய ஆரோக்கியமே முதுகுத்தண்டை சார்ந்தது. இப்போ இந்த முதுகை மூன்றாக பிரிக்கின்றோம். இப்போ அடி முதுகு வலி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோனாடு சுரப்பி ஒழுங்காக இயங்கலை, சிறுநீரகம் சிறுநீரகப்பை அதில் குறைபாடுகள் இருக்கின்றது, அதனுடைய வெளிப்பாடு தான் அடி முதுகு வலி. இப்போ நடு முதுகு வலி வந்துச்சு அப்படின்னா நமது சிறுகுடல் பெருங்குடல் அதில் கழிவுகள் தங்கி இருக்கின்றன. அப்போ குடல் ஒழுங்காக இயங்காத காரணத்தினால் நடு முதுகு வலி வருகின்றது. கழுத்து முதுகு வலி வந்துச்சு அப்படின்னா நமது இதயம் நுரையீரல் அதில் சக்தி ஓட்டம் குறைவாக இருக்கின்றது. அப்போ உடல் உள்ளுறுப்புகள் பழுதடைகின்ற பொழுது அதனுடைய வெளிப்பாடு தான் நமக்கு வலியாக வருகின்றது. நேயர்களே, யோக சாஸ்திரத்தின்படி நீங்கள் ஒருத்தருக்கு அடிமுதுகு வலி அப்படின்னா அவர்களுக்கு சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோகாசனங்களை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிரும். அதேபோல் நடுமுதுகு வலி வந்துச்சு அப்படின்னா நமது குடலை சுத்தப்படுத்தக்கூடிய யோகாசனங்களை பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா நடுமுதுகு வலி நீங்கிவிடும். அதேபோல் கழுத்து முதுகுவலி அவங்களுக்கு இதயம் நன்றாக இயங்கக்கூடிய பயிற்சிகளை எடுத்துட்டோம் அப்படின்னா கழுத்து முதுகுவலி நீங்கிவிடும். அப்போ பாருங்கள், இந்த ஒரு ஆசனத்தில் பர்வட்டாசனம் உடல் உள்ளுறுப்புகளை இதயத்தை நன்றாக இயங்க செய்கின்றது, நுரையீரல் நன்றாக இயங்க செய்கின்றது, சிறுகுடல் பெருங்குடல் அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை சரியாக எடுத்து விடுகின்றன, சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்க செய்கின்றது. அப்போ இந்த உள் உறுப்புகள் நன்றாக இயங்கும் பொழுது அதை சார்ந்த வெளி உறுப்புகள் நடுமுதுகுவலி, அடிமுதுகுவலி, கழுத்து முதுகுவலி வராமல் வாழ முடியும். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், அதனால்தான் அது அறிவியல் பூர்வமாக அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறோம். யாருடைய உடலில் கோனாடு சுரப்பி ஒழுங்காக சுரக்கலையோ அவர்களுக்கு அடிமுதுகுவலி வரும்.
அதேபோல் பேங்க்ரியாஸ் ஒழுங்காக இயங்கலை, கணையம் ஒழுங்காக இயங்கலை அப்படின்னா நடுமுதுகு வலி வரும். தைம சுரப்பி ஒழுங்காக சுரக்கலை, அதனுடைய விகிதத்தில் உடலில் சுரக்கலை அப்படின்னா கழுத்து முதுகுவலி வரும். இந்த ஆசனம் உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த மூன்று வகை சுரப்பிகளையும் அதனதன் விகிதத்தில் சுரக்கச் செய்கின்றன. அப்போ ஆசனங்களை நிதானமாக அவசரப்படாமல் காலை மாலை இரண்டு நிமிடங்கள் இந்த பருவட்டாசனத்தை பயிற்சி பண்ணிட்டேன்னா நிச்சயமாக முதுகு வலிக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்குறோம், நிறைய கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, ஒரே இடத்தில் அமர்ந்து லேப்டாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டரில் வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா கழுத்து முதுகுவலி வரும். அப்போ இந்த கழுத்து முதுகுவலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசனத்தை நீங்கள் பயிற்சி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வளமாக வாழக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும். இதுவரை யாராருக்கெல்லாம் முதுகுவலி உள்ளதோ அவர்கள் அனைவரும் நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்க. இன்னும் ஒன்றை உங்களுக்காக கூறிக்கொள்கின்றேன். இது முதுகுவலி உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் உலகில் ஆரோக்கியமாக வாழணும்னு ஆசைப்படுகின்றீர்களோ கடைசி வரை நமது முதுகுத்தண்டு திடமாக இயங்கணும் அப்படின்னா இந்த ஆசனம் நமக்கு பக்கபலமாக இருக்கின்றது. அப்போ ஒவ்வொருவரும் இந்த பர்வட்டாசனத்தை தினமுமே காலை மாலை இரண்டு முறைகள் இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக முதுகு வலிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். நேயர்களே, இப்பொழுது இந்த பர்வட்டாசனம் இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ பர்வட்டாசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளணும். யோகாசனங்களை நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணணும். இது சுகாசன நிலை, மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யணும். இப்போ இந்த ஆசனம் செய்வதற்கு முதலில் பத்மாசனம் இட்டு தான் இந்த ஆசனம் பண்ண போகிறாங்க. கண்களை பொறுமையாக திறந்து கொள்ளுங்கள். இப்போ வலது காலை மட்டும் பொறுமையாக நீட்டிக்கோங்க, நிதானமாக. அடுத்த காலையும் பொறுமையாக நீட்டிக்கொள்ளுங்கள். மூச்சோட்டத்தை சரி செஞ்சுக்கோங்க. நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. இப்போ ஒவ்வொரு காலாக மடித்து கொள்ளுங்கள். முதல்ல ஒரு காலை மடித்து இவ்வாறு, அடுத்த காலை பொறுமையாக மடிச்சுக்கோங்க, நிதானமாக. கை சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. மூச்சோட்டத்தை கூர்ந்து ஒரு பத்து வினாடிகள் தியானிக்கவும். இப்பொழுது மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டே இரண்டு கைகளையும் பொறுமையாக மேல் நோக்கி குவித்துக்கிடணும். நிதானமாக ரெண்டு கைகளையும் நன்றாக கும்பிட்டுக்கோங்க. பாருங்கள், முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. One two three four five six seven eight nine ten. மிக மெதுவாக கைகளை கீழே கொண்டு வாருங்கள்.
இரண்டு கைகளையும் சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி பத்து வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இது பர்வட்டாசனம். இப்போ உடல் பருமனாக இருக்கின்றவர்கள் பத்மாசனத்திலிருந்து பர்வட்டாசனம் பண்ண முடியாது. அவர்களுக்காக சுகாசனத்தில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். பொறுமையாக ஒரு காலை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த காலையும் பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க, நிதானமாக. இப்போ ஒவ்வொரு காலாக மடித்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நார்மலாக முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. பத்து வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இப்போ இரு கைகளையும் மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டே கைகளை கும்பிட்டுக் கொள்ளுங்கள். இந்த நிலையிலும் முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நிதானமாக இரு கைகளையும் பொறுமையாக கைகளை கீழே கொண்டு வாருங்கள். நிதானமாக கைகளை சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இவ்வாறு பயிற்சி செய்ததுக்கப்புறம் இது சுகாசனத்திலேருந்து பயிற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு கால் மட்டும் போட்டுட்டு அர்த்த பத்மாசனத்தில் எப்படி பண்ண போகிறாங்கங்கிறது பார்க்க போகிறோம். நிதானமாக ஒவ்வொரு காலாக நீட்டிக்கோங்க. பொறுமையாக முதல்ல ஒரு கால் நீட்டிக்கோங்க, அடுத்த காலை நீட்டிக்கோங்க. இப்போ ஒரு கால் மட்டும் அடித்து பாருங்கள், அடுத்த கால் கீழே வச்சிருக்கிறாங்க. நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டே ரெண்டு கைகளை மேல் நோக்கி குவித்துக் கொள்ளுங்கள். இது அர்த்த பத்மாசனம். ஒரு காலில் மட்டும் பயிற்சி பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைகளை கீழே கொண்டு வாருங்கள். இரு கைகளையும் சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். நேர்களே, நீங்கள் பார்த்தீங்க பர்வட்டாசனம். முதல்ல பத்மாசன நிலையில் எப்படி பயிற்சி பண்ணாங்க. இப்போ உடல் மெலிஞ்சு இருக்கிறவங்க, உடல் பருமனாக இல்லாதவர்கள் எளிமையாக பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாதவர்கள்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு காலாக மாற்றி பயிற்சி பண்ணுங்க. இவ்வாறு பயிற்சி செய்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு இரண்டு மாதத்தில் உங்களால் பத்மாசனத்திலேயே கைகளை மேலே உயர்த்தி அந்த பயிற்சியை செய்ய முடியும். யாராருக்கெல்லாம் முதுகுவலி இருக்கின்றதோ, கழுத்து முதுகுவலி இருக்கின்றதோ, நடுமுதுகுவலி, அடிமுதுகுவலி உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணுங்க. முழுமையான பலன் கிடைக்கும்.
அனைவருமே இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணுங்க. உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மனிதனுடைய ஆரோக்கியமே முதுகுத்தண்டை மையமாக வைத்து தான் இயங்குகின்றது. அப்போ அதை சார்ந்த உள்ளுறுப்புகளும் நன்றாக இயங்குவதற்கு இந்த ஆசனம் நமக்கு பயன்படுகின்றது. இந்த ஆசனங்களை காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டே நிமிடங்கள் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக முதுகு வலிக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் ராஜ உறுப்பான இதயமும் பாதுகாக்கப்படுகின்றது. பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்முக எண்ணங்கள் நமக்கு எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். வளமாக நலமாக வாழலாம். மீண்டும் ஒரு எளிமையான ஆசனம், அதனுடைய பலன்களோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.